எல்லோருக்கும் வணக்கம். திருச்சியில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களால் குருவாயூரப்பன் சன்னதி கேரளாவுக்கு போக முடியலன்னா கவலைப்படாதீங்க. ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம திருச்சியில் முத்தரசநல்லூரில் ஸோ தனியார் ஒரு ட்ரஸ்ட் மூலமாக இந்த மாதிரி குருவாயூரப்பன் சன்னதி அங்கே என்ன மாதிரி கட்டமைப்பு இருக்கோ அது எல்லாமே இங்கேயே சிறப்பாக அமைச்சிருக்கிறாங்க. ஸோ நல்லா வந்து வழிபடுங்க, அற்புதமாக இருக்கும். இந்த குருவாயூரப்பன் சன்னதியில் வந்து கிருஷ்ணர் இருக்கார், குருவாயூரப்பனா ஐயப்பன் இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேட்டைக்கொரு மகன், நாகராஜா, இது மாதிரி எல்லாம் இருக்குது. துலாபாரம் நம்ம கேரளாவில் இருக்கக்கூடிய குருவாயூரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி துலாபாரம் இருக்குது. ஸோ நம்ம வீடியோ வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணனால வெளியில் இருக்கிற வியூ மட்டும் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு குளம் அருமையாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர் இருக்கார்ல, அவரோட மடம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து காலையில் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் இங்கே நட திறந்துருக்கும், வழிபடலாம். சாயந்தரம் வந்து ஒரு ஏழுலேருந்து ஒம்பது பத்து மணி வரைக்கும் இருக்கும். நீங்கள் வந்து நிறையா பக்கத்துலேயே ரயில்வே நிலையம் இருக்குது, பேசஞ்சர் ட்ரெயின் எல்லாமே நிற்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் சத்திரம் பேருந்து நிலையத்துலேருந்து உங்களுக்கு பஸ்ஸு இருக்குது அடிக்கடி. மினி பஸ், லோக்கல் பஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ளாரையே வரும். ஸோ எல்லோரும் வந்து வழிபட்டு கிருஷ்ணன் அருள் பெறுங்க. இன்றைக்கி நான் வேறு வேறு ஒரு விஷயம் வந்தேன். இன்றைக்கி வந்து ஒரு வழிபட வேண்டிய அற்புதமான பாக்கியமான நாள் தான் இன்றைக்கி. குசேலர் வந்து கிருஷ்ணருக்கு வந்து அவல் கொடுத்த நாள் வந்து. ஸோ நம்ம யதார்த்தமாக வந்தோம் வேறு ஒரு விஷயமா. So thank you everyone, thank you so much.